Vikravandi இடைத்தேர்தல் வருகிற பத்தாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. இத்தேர்தலில் திமுக வேட்பாளராக anniyursiva, பாஜக கூட்டணியில் பாமக வேட்பாளராக சி. அன்புமணி, நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக மருத்துவர் அபிநயா உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை இங்குள்ள அரசியல் களம் திமுக, அதிமுக, பாமக என்ற அடிப்படையில் உள்ளது. இந்த தொகுதியின் தேர்தல் அரசியல் வன்னியர் சமூக வாக்குகளை பிரதானமாக கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த தொகுதியில் இதுவரை வென்றவர்கள் அனைவரும் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இந்த முறையும் முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் மொத்தம் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஆண் வாக்காளர்களும், ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு பெண் வாக்காளர்களும், முப்பத்தி ஒன்று திருநங்கைகளும் என மொத்தம் இரண்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்தி நூத்தி எழுபத்தி மூணு வாக்காளர்கள் உள்ளனர். விக்கிரவாண்டியில் வன்னியர் சமூகம் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் உள்ளனர். பறையர் சமூகம் முப்பத்தி ஐந்து சதவீதம் உள்ளனர். துளுவ வேளாளர் சமூகம் ஐந்து சதவீதம் உள்ளனர். இதேபோல் செங்குந்தர் முதலியார், நாயுடு, ரெட்டி, யாதவர், இஸ்லாமியர்கள், செட்டியார், பிள்ளைமார், விஸ்வகர்மா, நாவிதர், வண்ணார், கிறிஸ்தவர் உள்ளிட்ட சமூகத்தினரும் குறிப்பிட்ட அளவில் உள்ளனர். இந்த தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, பாமக ஆகிய மூன்று கட்சிகளும் போட்டியிட்டது. அந்த தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் ராதாமணி அறுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளையும், அதற்கடுத்து அதிமுக ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஐந்து வாக்குகளையும், பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் சி. அன்புமணி நாற்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு வாக்குகளையும் பெற்றிருந்தனர். தனித்து போட்டியிட்ட பாமக மும்முனை போட்டி நிலவிய போது இருபத்தி மூணு சதவீத வாக்குகளை பெற்றது. பின்னர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் அதிமுக திமுக இடையே போட்டி நிலவியது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற அதிமுக வேட்பாளர் முத்தமிழ் செல்வன் ஒரு லட்சத்து பதிமூணாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகளையும், திமுக வேட்பாளர் புகழேந்தி அறுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகளையும் பெற்றனர். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில் திமுக வேட்பாளர் புகழேந்தி தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி முப்பது வாக்குகளையும், அதிமுக வேட்பாளர் முத்தமிழ் செல்வன் எண்பத்தி நான்காயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஷீபா ஆஷ்மி எட்டாயிரத்தி இருநூத்தி பதினாறு வாக்குகளை பெற்றார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் எம்பி தொகுதிக்குட்பட்ட விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதியில் விசிக எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பது வாக்குகள் பெற்று முதலிடத்தை பிடித்தது. அடுத்து அதிமுக அறுபத்தி ஐந்தாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தைந்து வாக்குகளை பிடித்து இரண்டாம் இடத்தையும், பாமக முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகள் பெற்று மூன்றாவது இடத்தையும், நாம் தமிழர் கட்சி எட்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று நான்காம் இடத்தையும் பிடித்தது. திமுக சார்பில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பணிக்குழுவில் எஸ். ஜெகத்ரட்சகன் எம்பி, அமைச்சர்கள் பொன்முடி, கே என் நேரு, ஏவா வேலு உள்ளிட்டோர் களத்தில் உள்ளனர். பாமக சார்பில் வழக்கறிஞர் பாலு தலைமையில் தேர்தல் பணிக்குழு அமைக்கப்பட்டு எம். எல். ஏ.க்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் களப்பணியாற்றுகின்றனர். பாமக வேட்பாளருக்கு ஆதரவாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், அவரது மனைவி சௌமியா அன்புமணி, மகள் சங்கமித்ரா ஆகியோர் பரப்புரையில் ஈடுபட்டுள்ளனர். நாம் தமிழர் கட்சி சார்பில் இயக்குனர் மு. களஞ்சியம் தலைமையில் தேர்தல் பணிக்குழு அமைக்கப்பட்டு வாக்கு வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விக்கிரவாண்டியில் தினமும் தேர்தல் பொதுக்கூட்டங்களில் வாக்கு சேகரித்து வருகிறார். இந்த தேர்தல் களத்தில் அதிமுக போட்டியிடாததால் தொகுதியில் பாரம்பரியமாக இருக்கும் அதிமுக வாக்குகளை கவர திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி வெளிப்படையாக அதிமுக வாக்காளர்களிடம் ஆதரவு கேட்டு வருகிறார்கள். இங்கு தேர்தல் களத்தை சூடாக வைத்திருப்பது பாமகவின் பிரச்சாரங்கள் தான் என்று பேசப்படுகிறது. வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு பிரச்னையை பாமக கையில் எடுத்துள்ளது. பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு கிடைத்தால்தான் வன்னியர்களுக்கு வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் உரிய இடம் கிடைக்கும் என்ற முழக்கத்தை பாமக ஒவ்வொருவரிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் திண்ணை பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறது. தற்போது வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு மறுத்து வருகிறது என்ற பிரச்சாரத்தை பாமக வீட்டுக்கு வீடு கொண்டு சேர்த்துள்ளது. திமுகவை இன துரோகியாக பாமக சித்தரித்து விமர்சித்து வருகிறது. இது தொகுதிக்குள் பெரும்பான்மையாக இருக்கும் வன்னியர் சமூக மக்களிடையே கட்சிகளை தாண்டி சமூக அடிப்படையில் பெரும் பேசுபொருளாக உள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் ஒவ்வொரு சமூகத்தினருக்கும் உரிய இடஒதுக்கீடு கிடைக்கும் என்ற பிரச்சாரத்தையும் பாமக முன்னெடுத்து வருகிறது. நாம் தமிழர் கட்சி சார்பில் திமுகவையும் பாஜகவையும் விமர்சித்து பிரச்சாரம் செய்யும் சீமான் அதிமுக, தேமுதிக வாக்குகளை பெற தீவிரமாக முயற்சி செய்து வருகிறார். தொகுதிக்குள் திமுக, பாமக இடையிலான பிரச்சாரங்கள் நாளுக்கு நாள் உச்சத்தை அடைந்து வருகிறது. தற்போதைய சூழலில் மும்முனை போட்டி இருப்பதால் அமைதியாக இருக்கும் அதிமுக வாக்குகள் தான் இங்கு வெற்றியை நிர்ணயிப்பதில் முக்கிய காரணமாக அமைய உள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பதிவான வாக்குகளில் இங்கு சட்டமன்ற தொகுதியில் எந்த கட்சியும் ஒரு லட்சம் வாக்குகளை தாண்டவில்லை. நான்கு முனை போட்டியாக இருந்தபோதும் அதிமுக மட்டும் இங்கு சுமார் அறுபத்தி ஐந்தாயிரம் வாக்குகளை பெற்றதை யாரும் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. இந்த இடைத்தேர்தலில் அமைதியாக ஆரவாரமின்றி இருக்கும் அதிமுக வாக்குகள் எந்த பக்கம் சாய்கிறதோ அந்த கட்சியே வெற்றி பெறும் என கணிக்கப்படுகிறது. பொதுவாக இங்கு மும்முனை போட்டி என்றாலும் திமுக பாமக போட்டிதான் கடுமையாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி பிரிக்கும் வாக்குகள் பாமகவுக்கு வீழ்ச்சியை கொடுக்கும் என்றும் பாமகவின் வாக்குகள் சிதறுவதற்கு நாம் தமிழர் கட்சி காரணமாக இருக்கும் என்றும் பாமகவினர் கருத்து தெரிவித்துள்ளனர். நாம் தமிழர் கட்சி மட்டும் இங்கு போட்டியிடாவிட்டால் திமுக எதிர்ப்பு வாக்குகள், திமுக ஆதரவு வாக்குகள் என இரண்டே நிலை உருவாகி இருக்கும் என்றும் அந்த சூழல் பாமகவுக்கு சாதகமாக அமைந்திருக்கும் என்றும் பாமகவினர் கூறி வருகிறார்கள். கூட்டணி பலம் திமுகவுக்கு கை கொடுக்கும் என்று பேசப்பட்டாலும் வெற்றி எளிதில் கிடைக்காது என்ற சூழல் நீடிப்பதால் திமுகவினரும் பாமகவினரும் தங்களது முழு படைபலத்துடன் களமாடி வருகின்றனர்.